ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது லாஸ்ட் ஃப்ரைடே நாங்கள் போன ஒரு பொங்கல் விழா நிகழ்ச்சிகள் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நான் ஷார்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணியிருந்தேன். சாரீ ப்ரீ ப்ளீட் எடுத்து பின் பண்ணிவிட்டு அயன் பண்ணி போடுறது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஏன்னா இந்த சாரீ கொஞ்சம் டிஷ்யூ டைப்புங்கிறனால கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கணும் மடிப்பு அப்படிங்கிறதுக்காக பண்ணுறேன். வெளியில் எங்கேயாவது கிளம்புனா லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு மைண்டில் யோசிக்கிற விஷயம் ட்ரெஸ்ஸு தான். இது நம்மோட பெருமைக்குரிய தமிழர் பண்டிகைங்கிறனால இதுக்கு நம்ம ட்ரெடிஷ்னல் காஸ்டியூமான சாரீ கட்டிட்டு போகலான்னு எந்த சாரீ, என்ன ஜுவல்லரி செட்டு, என்ன ஹேர் ஸ்டைல்னு நானும் ராணியும் நைட்டே ரஃபாக ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். எங்களுக்கு வந்து இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு சாரீ எடுத்து வச்சுட்டு இதுக்கு என்ன ஜுவல் போடலாம், இதுக்கு என்ன ஹேர் ஸ்டைல் போடலான்ட்டு
எல்லா டைமும் இதே மாதிரி பிளான் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. சில நேரம் கையில் கிடைச்சதை எடுத்து போட்டு போவோம்.
இந்த துணி காய போடுறது மட்டும் லாஸ்ட் மூமெண்ட்னால ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் அதை இருந்து காய வச்சுட்டு தான் நான் போவேன். ஏன்னா அந்த அடிக்கிற வெயில் வேஸ்ட்டாக போகக்கூடாது, ட்ரெஸ்ஸு நல்லா காஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக. என்ன மாதிரி எத்தனை பேர் இது மாதிரி பண்ணுவீங்க?
குவைத்தில் இது மாதிரி பொங்கல் திருவிழாக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் நாங்கள் போயிருக்கோம். எல்லாமே டெசர்ட் ஏரியாவில் இருக்கிற ஃபார்ம் ஹவுஸில் தான் நடத்துவாங்க பொங்கல் திருவிழாலாம். அப்படியே ஊருக்கு கிளம்புற மாதிரி நாங்களும் கிளம்பிட்டோம். ஏர்லி மார்னிங் போய் அங்கே நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் சேர்ந்து பொங்கல் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் எங்கனால கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்க முடியல. நாங்கள் போகிற டைமுக்கு பொங்கல்லாம் வச்சு படைச்சு முடிச்சுட்டாங்க. விளையாட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. செந்தமிழர் பாசறை குவைத் தமிழ்வாழ் மக்கள் அவங்க நடத்தக்கூடியதான் இந்த பொங்கல் திருவிழா. இதில் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் போயிருந்தோம்.
இங்கே குவைத்தில் நிறைய தமிழ் சங்கம் இருக்குது. பட் நாங்கள் எந்த ஃபாரம்லேயும் மெம்பரெல்லாம் இல்லை. பட் ஒவ்வொரு வருஷமும் தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ இல்லை கூட ஒர்க் பண்ணுற கலீக் அந்த மாதிரி யாராச்சும் எங்களை இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்க்கு இன்வைட் பண்ணுவாங்க. குவைத் செந்தமிழர் பாசறையில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் மக்கள் தான் வருஷ வருஷம் இந்த பொங்கல் திருவிழாவை ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்பதாவது வருஷமாக கொண்டாடுறாங்க. அதில் இருக்கக்கூடிய சில ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்களை வந்து இந்த பொங்கல் விழாக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஃபேமிலியாக எல்லோரும் கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது கப்துங்கிற ஃபார்ம் ஹவுஸ் ஏரியாவில் நடந்துச்சு. முன்னாடி வருஷங்களில் வஃப்ராங்கிற ஃபார்ம் ஹவுஸ் ஏரியா பக்கம் வேறு பொங்கல் விழாக்கு நாங்கள் போயிருந்திருக்கோம், கலந்துருக்கோம். அங்கே போனதும் நிறைய தமிழ் ஃபேமிலி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. ஏன்னா எல்லா தமிழ் ஃபேமிலியும் ஒரே இடத்துல பார்க்கும்போது தான் நம்ம ஊர் ஃபீல் வரும். ஏன்னா இங்கெல்லாம் பில்டிங்லேயும் சரி, ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, ஷாப்பிங் மால்ஸ்லேயும் சரி, எல்லாம் மிக்ஸ்டு கம்யூனிட்டி தான் நாங்கள் இருப்போம். ஸோ தமிழ் ஃபேமிலி வந்து அங்கங்கே யாராச்சும் பார்த்தா தான் உண்டு. இந்த மாதிரி எல்லா தமிழர்களும் ஒன்று கூடி பார்க்குறது வந்து இந்த மாதிரி நம்மளோட தமிழர் பண்டிகை விழாக்களில் தான் பார்க்க முடியும். ஸோ மனசுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம குழந்தைங்களும் டக்குன்னு மிங்கிள் ஆகிற மாதிரி எல்லாருமே தமிழ் ஃபேமிலிங்கனால ரொம்ப ஜாலியாக அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் போகும்போது விளையாட்டு நிகழ்ச்சிகள் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருந்தாங்க. லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸ்க்கு தனியாக கயிறு இழுக்கிற போட்டி, இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணுற போட்டி, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கும் நிறைய போட்டி வச்சுருந்துருக்காங்க. பட் அது வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள்.
திருப்பூரில் நான் ஸ்கூல் படிக்கும்போது அத்லெட்டிக் கேம்ஸ் கூட இந்த மாதிரி ஃபன் அண்ட் என்டர்டெய்னிங்கான விளையாட்டுலாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசி வச்சுட்டு சேருவோம். அப்போது lemon and spoon, sack rice, needle and thread, ஒரு பேக்கெட் மேரி பிஸ்கட் சாப்பிட்டு ஃபஸ்ட்டு யார் தண்ணி குடிச்சிட்டு வராங்களோ அதுக்கு அப்போல்லாம் நாங்கள் நினைப்போம், இந்த மேரி பிஸ்கட் பதிலாக மில்க் பிக்கிஸ் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் இல்லை. ஸோ ரொம்ப வருஷம் கழித்து நாங்கள் ரெண்டு பேரும் எல்லா விளையாட்டுலேயும் நாங்கள் கலந்துட்டோம். நானும் ராணியும் எங்கே போனாலும் இந்த மாதிரி சில ஃபன்னியான என்டர்டெய்னிங்கான விளையாட்டுலலாம் நாங்கள் ஜாயின் பண்ணிடுவோம்.
பட் எங்கள்
எங்கள் வீட்டு தலைவர்கள் எங்கே வந்தாலும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் தலைமறைவாயிருவாங்க. அவங்கள தேடிட்டு இருப்போம் நாங்கள். அட்லீஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணலைனாலும் இதெல்லாம் வேடிக்கை பாருங்கன்னா அங்கே வந்து ஃபோன் பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
ஜென்ஸ்க்கு இந்த மாதிரி கம்பு சுற்றுற போட்டி, கம்பில் வந்து ஒரு பதினஞ்சு தடவை சுற்றிட்டு வேகமாக ஓடி போய் அந்த சேரில் உட்காரணும். நிறைய பேர்த்துக்கு பாவம் தலை சுற்றிருச்சு. நம்மளுக்கு பார்க்குறதுக்கே தலை சுற்றுற மாதிரி தான் இருந்துச்சு.
அது போக
கப்பல் கேம்லாம் நிறைய வச்சாங்க. அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை தூக்கிட்டு போகிற மாதிரி. எங்கள் வீட்டில் எங்கள் தலைவர்கிட்ட கேட்டோம்.
அதுவும் எங்காலும் ரொம்பவே ஷை பர்சன். பர்டிகுலராக இந்த மாதிரி கூட்டங்கள்லையோ நிகழ்ச்சிகள்லையோ ஃபன்னான விளையாட்டுகள் எதையுமே ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ண மாட்டாங்க. எதுக்கு வம்புன்னு, இதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு நானும் கம்பல் பண்ணுறதில்ல.
நான் கேட்டேன், தூக்கிட்டு ஓடெல்லாம் வேண்டாம், ஜஸ்ட்டு நடந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் போனால் கூட போதும் அப்படின்னு சொன்னேன். என்னால் முடியாதுப்பா, கீழே இது விழுந்துட்டா ரொம்ப அசிங்கமாக போயிடும் இவ்வளோ பேத்துக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த விளையாட்டு விளையாடுறவங்கள பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள். அதுக்கப்புறம் மியூசிக்கல் சேருக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு அந்த நம்பரில் போய் நிற்கிறவங்கள அந்த நம்பர் அனௌன்ஸ் பண்ணும்போது அவுட் ஆயிடணும். ஸோ அதுவும் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக விளையாடணும்.
இது வந்து ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸுங்கனால வில்லாவில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குமோ எல்லாமே இங்கே இருந்துச்சு. பெரிய கிரவுண்டாக இருந்துச்சு. சுற்றிலும் நம்ம ஆளுங்க இருக்கிறனால பசங்களையும் ஃப்ரீயாக விளையாட விட்டுட்டோம், எந்த ஒரு பயம் இல்லாமல்.
விளையாட்டெல்லாம் ஜாலியாக விளையாண்டு முடித்தோடனே வயிறு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மனசை புரிஞ்சுட்டு அவங்களும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஒரு எட்டு வருஷமாக இந்த மாதிரி வாழை இலை சாப்பாடு போட்டு பொங்கல் விழாவை ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒன்பதாவது வருஷமும் அதே மாதிரி சிறப்பாக பண்ணிட்டாங்க. ஒரு கல்யாணத்தில் போடுற மாதிரி பெரிய தலைவாழை இலை சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர், முட்டைக்கோஸ் பொரியல், கீரை பருப்பு கூட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பட்டாணி போட்ட வறுவல், வடை, பாயசம், அப்பளம், வாழைப்பழம் எல்லாமே சூப்பராக வச்சு பரிமாறினாங்க.
சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தலைவாழை இலை போட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் கேட்டு கேட்டு பரிமாறினாங்க. நம்ம ஊர் கல்யாணத்தில் மாதிரி ஒரு உணவு சமைக்கிறதை விட அந்த உணவு பரிமாறுறது தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நாலு பேர்த்துக்கே சாப்பாடை எடுத்து வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இவ்வளோ பேருக்கும் இலையில பார்த்து பார்த்து பரிமாறுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். உற்சாகமாக உணவு பரிமாறின எல்லாருக்கும் அன்பான நன்றிகள்.
ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, நம்ம ஃபேமிலியாக நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் எப்படி எல்லாரும் சொந்த பந்தங்கள் கூடி உட்காந்து சாப்பிடுவோமோ அது மாதிரி இங்கே எல்லாருமே பக்கத்தில் எல்லாம் பேசிக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டோம். கல்ஃபை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் பிரியாணி, நான்வெஜ்ஜு, பர்த்டே பார்ட்டிஸ்க்கு போனாலும் நான்வெஜ்ஜு அப்படின்னு சாப்பிட்டு இந்த மாதிரி தலைவாழை இலை போட்டு வெஜிடேரியன் சாப்பிட்டது ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. திருப்தியாகவும் சாப்பிட்டு வந்தோம்.
கிளைமேட்
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குளிரும் அடிக்கல, இந்த குளிருக்கான பகல் வெயிலும் இல்லை. சாப்பிட்டு எல்லாரும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு பெரிய ஹாலில் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நம்ம தமிழர்களோட பண்பாட்டு பழமையான இசை பறை அடிச்சாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க கிராமிய பாட்டுக்கு கும்மி அடிச்சு சூப்பராக ஆடினாங்க. அப்பெல்லாம் ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய சினிமா சாங்ஸ் இருக்கும், ட்ராமாஸ் பண்ணுவோம். அப்புறம் கண்டிப்பாக ஒரு ஃபோக் டான்ஸ் இருக்கும்.
கிராமிய நடனம், கிராமிய பாட்டுனாலே அப்போல்லாம் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் மேடமோட தோட்டுக்கடை ஓரத்திலே ஒன்னாம் படி எடுத்து அந்த ரெண்டு பாட்டுமே பயங்கர ஹிட் அண்ட் ஃபேமஸ். அப்போல்லாம் ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூலில் இந்த பாட்டு கண்டிப்பாக எல்லாருமே டான்ஸ் ஆடுவாங்க. ப்ராக்டிஸ் பண்ணாமையே யாருனாலும் அந்த தாளத்துக்கு நம்ம போய் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு.
அந்த பாட்டுக்கு நானும் செவன்த்து படிக்கும்போது ஆடியிருக்கேன். யாழினிக்கும் யூகேஜியில் சொல்லி தந்து ஆட வச்சுருக்கேன்.
குழந்தைங்களும் பெரியவங்களும் மேடையில் தமிழ், தமிழர் பண்பாடு, பண்டிகைகள், விளையாட்டுக்கள், கலாச்சாரம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப அருமையாக பேசினாங்க. அதில் இந்த குழந்தைய பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இவங்க பேர் யாழினி, எங்கள் யாழினி பேர் தான். இந்த பாப்பா ஸ்டேஜ் வந்தோடனே ஏதோ பேச போகிறாங்க அப்படின்னு கேஷுவலாக இருந்தோம். பட்
யாழினியோட பேச்சு திறமைக்கு அந்த அரங்கமே கைத்தட்டல்னால அதிர்ந்ததுன்னு சொன்னா.
ஆனால் அதையும் மீறி யாழினியோட கணீர் கணீர்னு வீர ஆவேசத்தோட உணர்ச்சி பொங்குற பேச்சு எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சுச்சு. யாழினிக்கு அன்பான வாழ்த்துக்கள்.
உரி அடிக்கிற போட்டியும் முடிஞ்சிருச்சு. பட் சின்ன குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரை பண்ணுங்கன்னு கொடுத்தாங்க.
எல்லாரும் ரஜினி முருகன் படத்தில் வர அந்த பங்கு டைலாகை ஃபன்னியாக சொல்லி என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். ஆனால் இங்கே
செவிக்கும் சிறப்பான விருந்து, வயிற்றுக்கும் அருமையான விருந்துன்ட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா எல்லா ப்ரோக்ராமையும் நல்லா பார்த்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும்போது எப்போவுமே வந்து நோ தான் சொல்லுவாங்க, ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு. ஆனால் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டு தான் போவாங்க எப்போவுமே.
இந்த பொங்கல் விழாவுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு அழைப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவை பார்த்துட்டே அப்படியே எங்களுடைய குவைத்து பொங்கல் விழாவுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றிகள். Thanks for வாட்சிங்.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் பாய்.